வணக்கம் தோழர்களே, தமிழ் விடுகதைகள் பதிலை 5 வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் ஆன்லைன் இருப்பேன், ஆனா பேட்டரி போய் உன்னை ஆஃப்லைன் ஆக்கிவிடுவேன். நான் யார்? Life energy mood on. நான் ஒலிக்கவில்லை ஆனாலும் கண்டிப்பா டிஸ்டர்ப் பண்ணுவேன். நான் யார்? ரிங் சவுண்ட் இல்லை, ஹார்ட் சவுண்ட் மட்டும். நான் வீட்டிற்கு வந்தால் எல்லோரும் ஜாக்கிரதையாக இருப்பார்கள். நான் யார்? கையில விழுந்தா ஹாஸ்பிட்டல், வாயில விழுந்தா ஹெவன். நான் ஹீரோ போல வருவேன், ஆனா எப்போதும் வில்லன் கிட்ட தான் முடிவடைகிறேன். நான் யார்? I love you, next scene slap. என்னை சாப்பிடும்போது உங்கள் இன்னர் வாய்ஸ் கீப் கோயிங். நான் யார்? 10 சிப்ஸுக்கு 10 மினிட்ஸ், லாஸ்ட் 10 கிராம்ஸ்க்கு 20 மினிட்ஸ். நான் வந்தா டயட் பிளான் ஒன்றுமே வேலை செய்யாது. நான் யார்? சத்தியமா லாஸ்ட் டைம்னு சொல்லி 4 சாப்பிடுவாங்க. நான் வீட்டில் யாருடனும் போட்டி போட மாட்டேன், ஆனா எல்லோரும் என்னை தேடுவாங்க. நான் யார்? எங்க வச்ச என்ன டெய்லி கொஷின். நான் வீட்டில் எல்லோரையும் யூனிட் பண்றேன், ஆனா நான் எப்போதும் உடைவேன். நான் யார்? டேப் போடுவது வீட்டோட பாரம்பரியம். நான் நிம்மதி தருவேன், ஆனா அம்மா பார்க்காத நேரம் மட்டும். நான் யார்? அம்மா வந்தா channel change, serial take over. என்னை பார்த்தா எல்லோரும் ஓடுவாங்க, ஆனா நான் பேச மாட்டேன். நான் யார்? பில் வந்த வீட்டில் சைலன்ஸ் சர்வைவல் மூட் ஆன்.
வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.